natrinai padal. குறிஞ்சி மலைச்சாரல் நாணம் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை முன்னிலைப் புறமொழியாக தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள் தோழிக்கு சொல்கிறாள். நாள் மழை தலைஇய நல் நெடுங்குன்றத்து மால் கடல் திரையின் இழிதரும் அருவி அகல் இருங் கானத்து அல்கு அணி நோக்கி தாங்கவும் தகைவரை நில்லா நீர் சுழல்பு ஏந்து எழில் மழைக்கண் கலுழ்தலின் அன்னை எவன் செய்தனையோ நின் விலங்கு ஏறு உண்கு என மெல்லிய இனிய கூறலின் வல் விரைந்து உயிரினும் சிறந்த நாணும் நனி மறந்து உரைத்தல் உய்ந்தனனே தோழி சாரல். காந்தள் ஊதிய மணி நிறத் தும்பி தீம் தொடை நரம்பின் இமிரும் வான் தோய் வெற்பன் மார்பு அணங்கு எனவே. தோழி விடியற்காலையில் மழை பெய்துவிட்ட நல்ல நெடிய மலையினின்று கரிய கடலின் அலைபோல இழிகின்ற அருவி அகன்ற பெரிய காட்டினிடத்துச் சென்று தங்கியோடும் அழகை நோக்கி அஃது அவரை எதிர்ப்பட்ட இடமாதலின் அடக்கவும் தகைக்கு மளவின் நில்லாமல் பெரிய அழகினையுடைய குளிர்ந்த கண்கள் நீரைப் பெருக்கி அழுதலானே. அதனைக் கண்ட அன்னை என்னை நோக்கி நீ ஏன் அழுதலைச் செய்கின்றனையோ அழாதே கொள் நின் விளங்கிய எயிற்றினை முத்தங் கொள்வனென்று மென்மையாகிய இனிய மொழிகளைக் கூறுதலானே. யான் விரைந்து உயிரினுங் காட்டிற் சிறந்த நாணினையும் மிக மறந்துவிட்டு சாரலின்கணுள்ள காந்தளின் தேனையுண்ட நீலமணி போலும் நிறத்தையுடைய வண்டு யாழிற் கட்டிய இனிய நரம்பு ஒலித்தல் போல ஒலிக்கா நிற்கும் விசும்பி லோங்கிய வெற்பினையுடைய தலைவனது மார்பைப் பிரிந்தமையால் வந்த வருத்தத்திற்கு அழா நின்றேன் என்று கூறத் தொடங்கி அப்பால் நினைவுவரத் தவிர்ந்துய்ந்தேன். Natrinai padal தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் நிலையைத் தோழியிடம் கூறுகிறது. அதிகாலையில் பெய்த மழையால் மலை அருவி கடலலை போல் இறங்குகிறது. காட்டில் தங்கும் அதன் அழகைக் கண்டு தலைவி அழுகிறாள். தாயார் காரணம் கேட்கையில் காந்தள் மலரில் வண்டிசைக்கும் மலைநாட்டுத் தலைவனின் மார்பைப் பிரிந்ததால் அழுவதாகக் கூற வந்தவள் நாணம் வந்து பின்வாங்குகிறாள். தோழியிடம் தன் நிலையை சொல்ல முடியாமல் தவிக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.